அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. Group four notification போட்டாங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதை பற்றி இல்லை, நம்ம எப்படி இருக்கிற குறுகிய நாட்களில் எப்படி வெற்றி இலக்கை அடையிறதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொறுத்த வரைக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழுக்கும் மேக்ஸுக்கும் தான் இப்போதைக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தமிழ் நூறு கொஷின் கேட்குறாங்க, மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கே கேள்வி கேட்குறாங்க. திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவுன்னு சொல்லி. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சிலபஸ் எடுத்து வச்சுக்கிறணும். ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்க தமிழ் புத்தகத்தை நல்ல தரவை அட்டை டு அட்டை ஒன்று விடாமல் படிச்சிடணுங்க. ஒரு வரி விடாமல் தெளிவாக படிச்சிடணும். நம்ம ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகத்தை நம்ம தெளிவாக படிச்சிடணும். அதில் இருக்க அட்டை டு அட்டை என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழு எழுத்துப்பிழை, கலை கலைச்சொற்கள், வாசித்தல் திறன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம ஆறுலேருந்து பத்து வரைக்கும் தான் படிக்க முடியும். அதுக்கு தான் நமக்கு டைம் இருக்குது. இங்கிலீஷ் படிக்கிறவங்க இங்கிலீஷ் படிச்சுக்கிறணும், தமிழ் படிக்கிறவங்க தமிழ் படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தினமும் வந்து மேக்ஸ் கண்டிப்பாக அந்த அறுபது அறுபதுலேருந்து எழுபது நாட்களுக்குள்ளே மேக்ஸ் நம்ம தரவாக குறைஞ்சது இருபது கொஷின்ஸாவது அடிக்கணும். நம்ம இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தி ரெண்டாவது அடிக்கணும். மேக்ஸில் வந்து நூறுக்கு ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கொஷின் வந்து நம்ம ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு தமிழில் புத்தகத்திலே கேட்டுருவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், பதினொன்று பன்னெண்டு படிக்கணுமானுங்க, பதினொன்று பன்னெண்டு படிக்கணும். ஆனால் நம்ம இருக்கிற டயத்தில் ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நல்லா தரவாக படிச்சிருங்க. மீதி வந்து பதினொன்று பன்னெண்டு படிங்க. அதுக்கப்புறம் பழைய சமச்சீர் புத்தகத்தையும் நம்ம ஒரு தடவை வாட்சி விட்ருங்க நல்லா தரவா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு மற்றும் சமூக அரசு அரசியல் இயக்கங்கள், இதுலேருந்து இருபது கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள தமிழை படிக்கிறப்ப இதுவும் வந்து கவர் ஆயிரும் நமக்கு. இப்போ சங்ககாலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்ககாலம்னா என்ன, இரண்டாம் நூற்றாண்டுலேருந்து இரண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் சங்கம் தொடர்பான கண்டுபிடிப்புகள், அது அகழ்வாராய்ச்சிகள், சங்க இலக்கியம்னா என்ன, சங்க இலக்கியத்தோட வரிகள் எத்தனை, சங்க இலக்கியம்னு பத்து பாட்டு மெட்டு தொகை தான் சங்க இலக்கியம், பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள் என்றும் அழைக்கப்படுகிறது, ஐம்பெருங்காப்பியம், அதில் ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், தமிழ் இலக்கியம், திருக்குறள் வந்து கண்டிப்பாக ஏழு கொஷின்ஸ்லேருந்து ஒரு எட்டு கொஷின்ஸ் நமக்கு வந்துடும். அப்போ இந்த இருபது கொஸ்டினில் நமக்கு எட்டு கொஸ்டின் வந்து திருக்குறள் நம்ம தரவாக படிச்சுட்டாலே போதுமானதாக இருக்கும். அப்புறம் விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு வந்து இது வந்து இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ச சமூக இந்திய தேசிய இயக்கத்துலேயும் நமக்கு கவர் ஆகுது, இதுலேயும் கவர் ஆகுது. ஓகேங்களா? அப்போ நம்ம இதை தெளிவாக நம்ம படிச்சுக்கிட்டோம்னால இதில் இருபது கொஸ்டின்ஸ்க்கு குறைஞ்சது நம்ம ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு கொஸ்டின்ஸ் வந்து எளிமையாக அடிக்க முடியும். ஓகேங்களா? நம்ம எளிமையாக அடிக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வந்து. ஓகேங்களா? தொடர்ச்சி நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் நீங்கள் நிறையா கொடுக்கணும். ஓகேங்களா? அரசியல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அழகு நாலில் கொடுத்துருக்காங்க. இல்லை பதினஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்காங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள அரசியலை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க விஷயங்கள் மட்டும் நம்ம தரவாக படிச்சுக்கிட்டாலே போதும். அதில் இருக்க வருஷங்கள், அதில் இருக்க பேர்கள், அதில் இருக்க நீதிமன்றங்கள், அதில் இருக்க அமெண்ட்மெண்ட்டுகள், அதுக்கப்புறம் அதில் இருக்க சட்ட திருத்தத்தில் தவிர்த்து வேறு என்னென்ன நுணுக்கமான பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்ற நம்ம தெளிவாக படிச்சுக்கிறணும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாராளுமன்றம்னா என்ன, அது குடியரசுத் தலைவர் மக்களவை மாநிலங்களை சேர்ந்தது தான் பாரா பாராளுமன்றம். குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கான வந்து பார்த்தோன்னா மக்களவை உறுப்பினருக்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும்.
அவருக்கு முப்பத்தைந்து வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெளிவாக படிச்சுக்கிறணும். குடியுரிமை என்ன, குடியுரிமை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து தடவை திருத்தம் பண்ணியிருக்காங்க. நம்மளோட அடிப்படை கடமைகள் என்ன, அரசு அடிப்படை உரிமைகள் என்ன, காந்தி என்ன சொல்லியிருக்காப்புல, உரிமையை எதிர்பார்த்தனா நீ கடமையை செய்யணும்னு இருக்காப்புல. இந்த மாதிரி கூற்றுகள், மத்திய மாநில உறவுகள், ஜிஎஸ்டி எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் தினம், லோக்பால், லோக் ஆயுக்தா, இந்த மாதிரி தமிழ்நாடு இதை இந்த கான்ஸ்டியூஷனை மட்டும் நம்ம தெளிவாக படிச்சிட்டாலே நமக்கு கன்ஃபார்மாக வந்து அப்படியே மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? நம்மள அரசியலமைப்புக்கு நிறைய நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் ரொம்ப முக்கியமானது. ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். ஃபினான்ஸ் கமிஷன், ரிசர்வ் பேங்க், இதெல்லாம் வந்து பன்னெண்டாவது புத்தகத்துலையும் நிறையா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து பன்னெண்டாம் வரைக்கும் வரைக்கும் உள்ள இந்திய பொருளாதாரத்தையும் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். அப்புறம் ஸ்கீம்ஸ், கரண்ட்டில் என்ன கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் என்ன கொண்டு வந்திருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, இதை வந்து கம்பேர் பண்ணி நிறையா படிச்சுக்கணும். அதுக்கு நிதி எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, இப்போ என்ன மாதிரி ஸ்கீம்ஸை வந்து வேற ஒரு ஸ்கீம்ஸோட சேர்த்து புதிய அதுக்கு பேர் வச்சிருக்காங்களா. இப்போ எக்ஸாம்பிள் வந்து மூவலூர் பொருளா மூவலூர் அம்மையாரின் வந்து ஏழை பெண்களுக்கு நினைவாக தங்கத்துக்கு தாலி திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உயர்கல்வியை பெண்களுக்கான உயர்கல்வி தொகைக்கு பே பேர் மாற்றி புதுமை பெண் திட்டம்னு சொல்லி பேர் மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணி வைக்கிறணும். பேர்களை நிறைய தெளிவாக படிச்சுக்கிறணும். அதுக்கு ஒரு வருடங்களை தெளிவாக படிச்சுக்கிறணும். இன்னமும் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்றத தெளிவாக படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், இதுக்கு பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து கன்ஃபார்மாக ரெண்டு கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள். அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு நம்ம படிக்கிறப்ப இந்திய விடுதலை போராட்டத்தின் பங்கு அதுவும் அதில் வந்துடும். ஓகேங்களா? அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உள்ள இந்திய தேசிய இயக்கத்தும் பன்னெண்டாவது புக்கை நல்லா படிச்சிடணும். டென்த்து புத்தகத்தை நல்லா படிச்சிடணும். இதுக்கு எல்லாமே முக்கியமான பேஸ் என்னன்னா டென்த்து புத்தகம் தான் நமக்கு நல்லா படிக்கணும். ஓகேங்களா? நைன்த்து டென்த்து புத்தகத்தை நல்லா படிச்சிருங்க. இந்திய வரலாறு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் நம்ம நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்க்க போகிறது புவியியல். புவியியல் வந்து அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு புத்தகத்தை படித்தாலே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு புத்தகமே போதுமானதாக இருக்கும். ஸோ பத்தாம் வகுப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அதில் தமிழ்நாடோட விஷயங்கள் நிறையா கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டோட நில அமைப்பு, தமிழ்நாட்டோட பொருளாதாரம், த தமிழ்நாட்டோட வேளாண்மை, தமிழ்நாடு இப்போ வந்து இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. புதிய பொருளாதாரம், தமிழ்நாடு புதிய பொருளாதார பட்ஜெட்டில் அதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இப்போ அப்டேட் ஆன விஷயத்தை தான் படிக்கணும். அதில் இருக்க வருடத்தை தான் வருடத்தை தான் படிக்கணும். நம்ம இது காப்பி உற்பத்தி எத்தனை இடத்துல இருக்கோம், மக்கள் தொகையில் எத்தனை இடத்துல இருக்கோம் அப்படின்ற விஷயங்கள் நிறைய அப்டேட் பண்ணாங்க. கல்வி அறிவில் எத்தனை இடத்துல இருக்கோம், இந்த மாதிரி விஷயங்களை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டியில் எத்தனை இடத்துல இருக்கோம், இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. புதிய புதுசாக வந்திருக்க அப்டேட்டான விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். புதிய பொருளாதாரத்தை தான் நம்ம விட்டுருக்காங்க. கவர்மெண்ட் தமிழ்நாடு வந்து முதல் முறையாக புதிய பொருளாதார அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இல்லை அஞ்சு கேள்வி தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் நீங்கள் புக் பேக்கை படித்தாலே போதுமானதாக இருக்கும். அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவை கிடையாது. அப்படின்னா புக் பேக்கை படிக்காமல் வேறு என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புக் பேக்கை தவிர்த்து நீங்கள் இந்த அணுக்கரு இயற்பியலை நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லிகள் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மனித நோய்கள், உடல் நலம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டாலே போதும். வேறு படிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதான் சிலபஸ் போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்தாலே திரும்ப திரும்ப பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். அப்போ நான் முதல் நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறது எதுக்கு கொடுக்குறீங்க? தினமும் வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் தமிழுக்கு நிறைய முன்னுரிமை கொடுங்க. தமிழையும் மேக்ஸையும் இரு கண்கள் மாதிரி நம்ம வச்சுக்கிறணும். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் சொன்னவர் தேவர். நடிப்புக்கலையும் அரசியலையும் எனது இரு கண்கள் சொன்னவர் எம்ஜிஆர். பகுத்தறிவும் சுயமரியாதையும் எனது இரு கண்கள் சொன்னவர் பெரியார். ஓகேங்களா? தமிழையும் முருகனையும் தமிழ் கண்களாக கொண்டவர் வந்து குமரகுருபரர். அந்த மாதிரி நம்ம இப்போ என்ன பண்ணிக்கணும்? தமிழுக்கு மேக்ஸுக்கும் நிறைய முன்னுரிமை கொடுத்து படிக்கணும். தமிழையும் மேக்ஸையும் ரெண்டு கண்ணு மாதிரி நினச்சி நம்ம நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு குறைஞ்சது நம்ம நூற்றி இருபது கொஸ்டின்ஸாக அடிக்கணும். இந்த ஒரு ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாட்களுக்குள்ளே நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறது தான் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ இருக்கிற டயத்தை நல்லா யூஸ்ஃபுல்லாக படிங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன படிங்க, தென்னிந்திய வரலாறு, அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம். இதுக்கு அடுத்து தினமும் வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கொடுத்து படிங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் குறைஞ்ச ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் படிங்க. டைம் வந்து அதுக்கு தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஓகேங்களா? இருக்கிற டயத்தை நேரம் ரெகுலராக படிங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. முயற்சி தான் நமக்கு அடுத்த கட்டத்தை நம்ம கொண்டு போகும். நமக்கு படிப்பு ஒன்று தான் துணையாக இருக்கும். ஓகேவா? நன்றி நண்பர்களே. வெல்வோம்.